திருமண்டலம், உக்கரங்கோட்டை சேகரம், உக்கரங்கோட்டை சபையை சார்ந்த ராஜபாண்டியன் எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர். எங்களது சபையில் வெளியூர் வாக்குகளை எல்லாம் இணைத்து கொண்டு டோனார், அதாவது அவர்கள்லாம் ரூபா கொடுத்தா ஓட்டில் சேர்த்துக்கலாம் அப்படின்னு அந்த ஐயர் சொல்கிறார். ஜெபசிங் ஐயர். அதே மாதிரி எங்கள் பள்ளியில் முன்னாள் தாளாளர் பீட்டர் ஜான் 1,37,720 பாக்கிதாரராக அறிவிக்கப்பட்ட போதும் இதுவரையிலும் அது எந்தவித நடவடிக்கை திருமண்டல பேராயராலோ பொருளாளராலோ எடுக்கப்படவில்லை. இப்பொழுது வாக்காளர் பட்டியலில் அவர் பெயர் வந்திருப்பது எவ்வாறு வந்த காரணம் தெரியவில்லை, எதற்காக வந்தது என்றும் தெரியவில்லை. அதுபோக வாக்காளர்கள் 2016இல் 210 வாக்காளர்களும் 2021இல் வந்து 348 வாக்காளர்களும் இருந்த போதிலும் 8 பேர் இறந்து 65 பேர் எனக்கு சங்கம் வேண்டாம் என்று ஒதுங்கியவர்கள் போக 265 வாக்காளர்கள் மட்டும் இருக்கும் நேரத்தில் 522 வாக்காளர்களை வெளியிலிருந்து சேர்த்தது, வெளி சேகரத்திலிருந்து சேர்த்தது, மாற்று சபையிலிருந்து சேர்த்தது வன்மையாக கண்டிக்கிறேன். இதுபோலும் நான் எத்தனையோ மனுக்கள் கொடுத்தும் பேராயரிடமும் பொருளாளரிடமும் லே செக்ரட்டரியிடமும் மனுக்கள் கொடுத்தும் எந்த விதமான பதில்கள் இல்லை என்ற காரணத்தினால் நான் உங்களை நாடி வந்திருக்கிறேன். இப்போது வந்திருக்கிற நமது administrative committee R Balasubramanian retired judge, V Bharathidasan அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களிடமும் மனு செய்து உள்ளேன். அவர்கள் நியாயம் தீர்ப்பார் என்று நம்புகிறேன்.
இல்லை, என்ன மோசடி?
சொல்லி சொல்லுங்க. ஸ்கூல் பேரை சொல்லி என்ன முறை?
புனித பேதுரு மேல்நிலைப் பள்ளியில் 1,37,720 கொள்ளையடிக்கப்பட்டு பாக்கியதாரராக அறிவிக்கப்பட்டது. உக்கரங்கோட்டை சேகரத்தில் உள்ள உக்கரங்கோட்டை சபையில் எல்சிஎஃப் கணக்குகள், ஏல பாக்கிகள், வரி கணக்குகள் எதுவும் திரு ஜெபசிங் ஐயர்வாளால் ஒப்படைக்கப்படவில்லை. 31ஆம் தேதிக்குள் ஒப்படைக்க வேண்டும், ஒப்படைக்கப்படவில்லை. அதற்கு பொறுப்பாளராக இருக்க பீட்டர் ஜான் எல்சிஎஃப் பொருளாளர் ஆவார். அவர் ஆலய பாக்கிதாரர் ஆவார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மென்மேலும் இப்பொழுது 40 ஆசிரியர்களை புனித பேதுரு மேல்நிலைப் பள்ளியில் வாக்காளர்களிலிருந்து எடுத்துக்கொண்டிருக்கிறார். அத்தனை பாக்கிகளும் கட்டாமல் சங்கப்பணம் ஒழுங்காக கெட்டியும் ஆசிரியர்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள் தேர்தலிலிருந்து. அது வன்மையாக கண்டிக்கிறோம். இன்னும் எந்த விதமான ஆலய கணக்குகள் எதுவுமே இந்த ஐயரோ அல்லது என்ன தெரியுமா அதற்கு உடந்தையாக இருக்கிற பீட்டர் ஜானோ இந்த ஜெபசிங் அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும். அவரை வந்து என்ன செய்யணும், இந்த எங்கள் சபையிலிருந்து மாற்ற வேண்டும். 1000 பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். ஆனால் அதற்கு எந்த விதமான பேராயரோ அதன் திருமண்டல அதிகாரிகளோ எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்லை, இந்த ஆசிரியர்
ஆசிரியர்களிடம் 2-2,000, ஒரு ஆசிரியர்களுக்கு 2000, 40 ஆசிரியர்களுக்கு 88,000 ரூபா. அதுபோக ஃபீஸு மற்ற இதெல்லாம் கலெக்ஷன்ஸு, ஸ்கூல் பிள்ளைகள் ஸ்கூல் கலெக்ஷன்ஸ், இதில் வந்து முறைகேடு வந்து என்ன தெரியுமா கோடிக்கணக்கில் நடந்திருக்கு. அதில் 7,50,000 மட்டும்தான் ஆடிட் காமிக்காங்க. அதுலேயும் குறைத்து எவ்வளோ ஆக்குறாங்க, 1,37,720 ஆக்குறாங்க. திருப்பியும் கமிஷன் போட்டு திருப்பியும் எக்ஸிக்யூட்டிவ்ல பாக்கிதாரராக அவனை அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அப்போது 1 லட்சம் கட்டணும், 18,000 வட்டியுடன் கட்டணும்னு சொல்கிறாங்க.
இல்லை, எவ்வளோ அமௌண்ட் மோசடி நடந்ததுன்னு சொல்றீங்க? மொத்தம் எவ்வளோ மோசம்?
அமௌண்ட்டு 1,80,98,00,000 நடந்திருக்கு.
இதுல யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்கு?
அது வந்து உடனே வந்து அதில் சொல்ல முடியாது. அதில்
இல்லை, இது வந்து அவர் மட்டும் தனிப்பட்ட முறை பண்ணிப்பாரா?
அடிச்சது யாரு?
தனிப்பட்ட முறையில் அவருக்கு உடையது ஒரு அணியின் தலைவர்.
தனிப்பட்ட முறையில் அவருக்கு யார் உடனே இருந்தா?
அண்ணா, இப்ப என்ன பிரச்சனை? நீங்க என்ன சொல்ல வாரீங்க? அதாங்க.
மனு கொடுத்து பதிலில்லாத காரணத்தினால் ஒன்று ஹைகோர்ட்டை தொடர்வேன், மதுரை ஹைகோர்ட்டை தொடர்வேன். அடுத்து வந்து பல போராட்டங்களை வந்து போராடுறதுக்கு தயாராக இருக்கணும். மக்களோட போராட்டம் பண்ணுவோம். நாங்கள்
அது உக்கிரன்கோட்டையில் இருக்குமா நெல்லை
நெல்லையில் தான் வந்து நடத்துவோம். நெல்லை திருமண்டலத்துக்கு முன்னாடி, நெல்லை திருமண்டலம் வந்து ஆஃபீஸ் முன்னாடி நடத்துவோம்.
சபை மக்களை திரட்டி வந்து கொண்டு
சபை மக்களை திரட்டி
சரி.
திருமண்டலத்தில் வந்து தேர்தல் முறைகேடு நடக்க முழுவதும் வாய்ப்பாக உள்ளது. அது முக்கியமானது. அது
சரி, காட்டு.
அந்த பீட்டர் ஜான பாக்கிதாரரை அறிவிக்க வரைக்கும் போராட்டம் தொடரும்.
சரி, அது ஏன் மட்டும் காட்டுங்க போதும்.
இது கோடியை இது பண்ணி எடுத்துருக்காங்க, இது பண்ணி கோடியை தயார் பண்ணிருக்காங்க.
ஆமாம், இந்த வவுச்சரில் வந்து 5000 தான் எடுக்கணும். ஆனால் இல்லை 1 லட்சம், 50,000, அதுக்கடுத்து 2 லட்சம்.
வாங்கிடுவோம்.
அடுத்த பேச்சு வாங்க.
ஒரு வாட்ச்மேனை போட்டு எடுத்துருக்காங்க.
சபையில் இருக்கணும். அந்த சுப்பிரமணிய சாஹிப்ல வந்து
அவர் பேரில் போடாமல் ஒரு வாட்ச்மேன் பேரில் போட்டு எடுத்திருக்காங்க. உக்கரங்கோட்டையில் அந்த ஆலய கணக்கு இதுவரைக்கும் ஒப்படைக்கப்படலை. அதுலேயும் ஊழல் நடந்திருக்கு. அதை வந்து இவங்க வந்து டைரக்ஷன்லேருந்து பேராயிரோ யாரோ அதுக்கு எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலை.
எதனால நீங்க என்னவா நினைக்கிறீங்க அதை?
நான் அதை வந்து என்னென்னா அவங்களுக்கு சார்ந்த ஆட்கள் வந்து அவருக்கு சொல்கிறதுனால எடுக்க மாட்டேங்காங்க.
அந்த
நீதி இல்லை, நீதி இல்லை, நியாயம் இல்லை.
ஆனா முதல்ல பிஷப் வரும்பொழுது, பதவி ஏற்று வரும் பொழுது, இனி டயசிசன் நிர்வாகத்துல ஒரு நேர்மையான பொறுப்பு நடக்கும் அப்படிலாம் சொன்னாரு. அது
அதையும் நாங்கள் தான் எதிர்பார்த்தோம். ஆனால் அது நடக்கலைங்கிறது தான் இப்போ எங்களுடைய ஆதங்கம். இது ஒரு அணி சார்பில் போயிட்டு பிஷப் வந்து ஒரு அணியை சார்ந்து விட்டார். அதனால தான் இப்போ அவர் ஒரு அணியை சார்ந்ததுனால அந்த அணி என்ன சொல்லுதோ அதை தான் அவர் கேட்கார். பொதுவான இது இல்லை.
இல்லை, இது உங்களுடைய இல்லை.
எல்லா இடத்தையும் நடந்து நான் தான் வெளியே கொண்டு வந்திருக்கேன். இன்னும் எல்லாரும் கொண்டு வரல. இன்னும் இப்போ நான் பேட்டி கொடுக்க நான் பண்ணுறதுனால இன்னும் ஏகப்பட்ட பேர் இது வரும்.
இந்த பிஷப் வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு ஊழல் நடந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? குறிப்பா
அது நான் வந்து கரெக்டாக வந்து தோரணமாக சொல்ல முடியாது.
எல்லா இதுலயுமே எல்லா சேகரத்திலுமே ஊழல் நடந்திருக்கு.
ஆமாம், எல்லாத்துலேயும் ஊழல் நடந்திருக்கு.
இதை வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு போக போறீங்க நீங்க.
ஆமாம், கொண்டு போகிறோம். நீதிமன்றத்துக்கு கொண்டு போகிற போராட்டம் போராடுவோம்.
இப்போ அதே போல் எனக்கு வந்து விதி 12ல் வந்து லே செயலாளருடைய கடமைகள் என்னங்கிறது மொத்தத்தையும் இருக்குது. நான் வந்து மொத்தத்தையும் வந்து லிஸ்ட்டு கொடுத்தா தான் அவர் அறிவிக்கணும், தலைவருக்கு கொடுத்து அதுக்கப்புறம் தான் அதை செயல்படுத்தணும். அவர் என்னை கன்சலும் பண்ணலை, இது வரைக்கும் கேட்கவும் இல்லை. அதனால் அவர் நிறைய தவறுகளை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது வந்து
அதனால அந்த தேர்தல் என்ன தெரியுமா, இந்த ஓட்டெல்லாம் அடித்து திருத்தின பிறகு தான் தேர்தல் நடத்தணும்,
தேர்தல் நடத்தணும் உக்கரங்கோட்டை சேகரத்துக்கு. மற்றபடி அவங்க எங்கே நடத்திட்டு போட்டோம்.
நடத்த போகிறோம்.
ரைட், நன்றி.